பெருமகனார் ஜி பாஸ்கர் நம்பலம் அவர்களும் இணைந்து இந்த வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள்.
அப்படியே கீழே உட்காரு, கீழே உட்காருங்க தம்பிகளா. வாங்க, எல்லாருக்கும் மெடல் போட்டு விடுங்க. வாப்பா, ஏய் வரிசை வரிசை
கரிஞ்சு வளையப்பட்டி டீம் கேப்டன் வழங்கி வாங்கினேன்.
அந்த அங்கிட்டு கூட, ஏய் ஏய் அங்கிட்டு குடியா.
மாட்டினுடைய உரிமையாளர்
ஏய் ரெண்டு அமைச்சர் இருக்கீங்களே, எடுத்து
மாட்டினுடைய உரிமையாளர் அப்பு. அனைத்து வீரர்கள் சாமி கும்பிட்டு 11 பேர் இங்க ஸ்டேஜுக்கு வந்துருங்க.
கட்டாணிப்பட்டி பார்த்திபன் சென்னகர் காலை இல்லாட்டி மாத்தி போட்டுருவாங்க. கடைசி எனக்கு மாட்டு வழங்க சொல்லக்கூடாதுன்னு.
பரிசு
அப்புறம் நாலாவது பரிசு பிரிச்சு கொடுக்க மாட்டாங்க, எதுவும் பாத்துக்கங்க.
உட்கார உட்காருப்பா. அவர் ரெண்டு அமைச்சர், ரெண்டு அமைச்சர்.
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருடைய போர்ப்படை தளபதிகள் புதுக்கோட்டை மாவட்ட நகர்கழக செயலாளர் பாஸ்கர் அவர்களும் மாநில எம்ஜிஆர் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு தற்சமயத்திலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற டைம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குருகுலத்தான்பட்டி MC Sekar சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகள் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் குருகுலத்தான்பட்டி அருமைக்குரிய அண்ணன் திரு முருகானந்தம் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்விழாவிற்கு எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர் அணியினுடைய வருகின்ற அஜய் பாண்டியாருடன் வருகின்றிருக்கின்ற அனைத்து அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திர நாயகன், ஜல்லிக்கட்டுக்கு என்று தனி சிறப்பு பட்டம் பெற்ற முன்னாள் அமைச்சர் பெருமகனார், சுகாதாரத்துறை அமைச்சர், நம்மளுடைய வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே பல உயிர்களை மதுரை மருத்துவமனையிலே காப்பாற்றி தந்த எங்கள் குலதெய்வம் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பெருமகனார் சார்பாக, போர்ப்படை தளபதிகள் சார்பாக, புதுக்கோட்டை மாவட்ட நகர் செயலாளர் பாஸ்கரன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க பாஸ்கரன் மற்றும் மாநில எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் எம்டிஆர் தமிழரசன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா 9 கல்லூரி.
பரிசு தொகை பரிசு தொகை எவ்வளவுன்னு சொல்லுங்க. ஏய் தம்பி,
இந்த வரட்டும் வரட்டும்.
பரிசு தொகை சொல்லுங்க. பேரை சொல்லி பரிசு தொகை ரூபாயும் சொல்லுங்க.
சீட்டியரை கைதட்டுங்கள் வீரர்களை, சீட்டியரை கைதட்டுங்கள். சீட்டியரை தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழுடைய வீர விளையாட்டுக்காக அன்று முதல் இன்று வரை அயராது உழைத்து காளைகளுக்கும் வீரர்களுக்கும் எந்த ஒரு இதா இருந்தாலும் நேரடியாக அமைச்சர் பெருமானார் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த வடத்திலே நடந்த வீர விளையாட்டில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது என்று உடனே கூறியவுடன் எங்களுக்கெல்லாம் தெரிந்தவுடன் சிறு வயதில் சிறுவர்கள் அடித்தாலும் உடனடியாக தன்னுடைய மொபைலை எடுத்து அடித்து அட்டன் பண்ணி உடனடியாக மருத்துவமனைக்கு நேரடியாக போய் அந்த வீரரை காப்பாற்றுவதற்கு முதல் உதவி செய்வதற்கு அயராது உழைத்த முன்னாள் அமைச்சர் பெருமகனார்
வருகிற அத்தனை பேரை வருக வருக என வரவேற்கிறோம். மேடையிலே வருமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
முன்னாள் அமைச்சர் பெருமகனார் விஜயபாஸ்கர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சிறப்பு பரிசினை வாரி வழங்குவதற்காக புதுக்கோட்டை மாவட்ட நகர்கழக செயலாளர் பாஸ்கர் மற்றும் விஜயபாஸ்கரனுடைய போர்ப்படை தளபதி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய உத்தம சோழனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாநில எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அருமை அண்ணன் MTR Tamilarasan சார்பாக பரிசு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விடுத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்ட பெருமை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அணிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அனைத்து வீரர்களும் ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடிகள், வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டி MC Sekar சார்பாக 201, ஊர்குளத்தான்பட்டி முருகானந்தம் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஜல்லிக்கட்டு கதாநாயகன் பட்டம் பெற்ற இளைஞருடைய எழுச்சி நாயகன் எங்களுடைய புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு பரிசுகள் வந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா,
ஒற்றை காளையை 9 வீரர்கள் ஆடவிடுகின்ற ஆட்டமா, இல்லை ஒற்றை காளை 9 வீரர்களை ஓட விடுகின்ற ஓட்டமா? மல்லத்துண்டின் கேப்டன் வாங்கடே.
வெளியே இருக்க யாரும் கத்தக்கூடாது, பேசக்கூடாது. மாடுபிடி வீரர்கள் அவங்க பாட்டு மாடு பிடிப்பாங்க. இங்க வெளியே இருந்து கத்தாதீங்க, அப்புறம் வெளியே அனுப்புற.
மாதிரி வந்துடும்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 ஊர் ஆட்டக்காரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, அண்ணே உட்கார்ந்துருங்க, சப்ஸ்டியூட்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே தயவு செய்து கேப்டன் யாரு டீம் கேப்டன் இருக்காலும் சேகரன் வந்து பாருங்க.
கூட்டுறவுத்துறை அமைச்சர், புரட்சி தலைவி அம்மாவுடைய அமைச்சரவையிலே தொடர்ந்து அங்கம் பெற்றவர், மதுரை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். அவர்களை விழாக்குழுவின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். அவரோடு வருகை தந்திருக்கிற எங்களது ஐடி விங்கினுடைய மாநில செயலாளர் அருமை தம்பி அவர்களும் அருமையண்ணன் கமலக்கண்ணன் அவர்களும் இன்னும் வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் அத்துணை பேரையும் தங்களை அன்போடு வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. 9 வீரர்களா எங்களுடைய அழைப்பில் ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் வி. ராஜன் செல்லப்பா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை.
ராஜன் கூட்டுறவுத்துறை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ராஜன் அவர்கள்.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் PVR Rajan Sathyan அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக.